திருவன் சரணை. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், அஜ்ஜத்து பஹித்தா என்கிற இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் இருக்கிறது இல்லை, நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு, இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் என்பது வந்து இந்த அஜ்ஜத்து பஹித்தா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எந்த மதத்தினரை எடுத்துக்கொண்டாலும் அவருக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, இதில் தான் அவர் இருப்பார். இப்போ இதுதான் மனிதனுடைய இயல்பு வாழ்க்கை. இது எல்லா மதத்து மதத்தவருக்கும் இந்த இருக்கிறது இல்லை, நல்லது கெட்டது, விருப்பு வெறுப்பு என்கிற இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில்தான் எல்லா மனிதர்களும் மதங்களும் வாழ்கிறார்கள். ஆனால் பகவான் புத்தர் கூறிய இந்த சத்தியம் என்பது வந்து மஜ்ஜ ஞானம் என்று அது இரண்டிலும் இருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் அந்த மஜ்ஜ ஞானம் என்பது வந்து. மஜ்ஜ ஞானம் என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது. உலகத்திலிருந்து மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இந்த மஜ்ஜ ஞானங்கின்ற சுபாவம், இந்த புத்த சுபாவம். இந்த மத்திய நிலையத்துக்குள் வருபவர் புத்த சுபாவத்துக்குள் வருகிறார். அவர் மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்த சுபாவத்தில், அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் இந்த மத்திய ஞானம். அப்போ இதை புரிந்து கொள்வது என்பது வந்து இலகுவான ஒரு காரியம் கிடையாது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள தர்ம என்ன, தர்மம் என்ன, பகவான் புத்தர் கூறிய கூறியிருக்கிற அந்த தத்துவம் என்ன அப்படின்றத நாங்கள் ஆரம்பத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் புத்தரின் தத்துவம் என்ன, இந்த உலகத்துக்கு போதனை செய்த தர்மம் என்ன அப்படின்றத நாங்கள் முதலிலிருந்து வரணும். ஆரம்பம், நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்று ஒரு அணுகுமுறையை கூறியிருக்கிறார்கள் பகவான் புத்தர் அவர்கள். இதை செல்ல வேண்டிய பயணம் ஆரம்பம், நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்றும் பொருந்தக்கூடியதாக இருக்கணும். பொருந்தக்கூடியதாக இருக்க இருக்கணும்னு சொன்னால் இந்த நாங்கள் ஆரம்பத்திலேருந்து வந்தால் தான் எங்களுக்கு இது புரிய வரும். இப்போ ஆரம்பம்தான் பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவமானது மனம் உருவான விதம். மனம் உருவான விதம் பற்றி தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள்.
மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் கூறுகையில், அந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது வந்து இந்த மனதில் மனம் உருவான விதத்தில்தான், மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் இந்த மனதில் தான் எல்லாமே உருவாகி இருக்கிறது. மனம் உருவாகி மனதில் உருவாகி இருக்கிறது. அதாவது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, அம்மா அப்பா இருக்கலை, அண்ணன் அக்கா இருக்கலை, யாருமே அந்த குழந்தைக்கு இருக்கலை, எதுவுமே அந்த குழந்தைக்கு இருக்கலை. நான் இந்து, நான் கிறிஸ்தவம், நான் இஸ்லாம், நான் பௌத்தம் அப்படின்ற மதமெல்லாம் அந்த குழந்தைக்கு இருக்கலை. நான் மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி, அந்த ஜாதி எல்லாமே அந்த குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை. நான் இலங்கையா, இந்தியாவா, பாகிஸ்தானா, ஜப்பானா என்பது கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போ இது எல்லாமே உருவான விதம் தான் மனம் உருவான விதம் பற்றி கூறுகிறார்கள். மனம் உருவான விதத்தில் தான் இவை எல்லாமே உருவானது. அப்போ இவை எல்லாமே மனதின் எண்ணங்கள். அதாவது பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அந்த பிஞ்சு குழந்தையின் மனது வந்து பிரபாஸ்பரம். பிரபாஸ்பரம் என்பது வந்து தூய்மையான மனது. அந்த மனதில் ஏதுமே இல்லை. அந்த பிஞ்சு குழந்தைக்கு பிஞ்சு குழந்தையும் இல்லை. அப்போ இல்லாத நிலையானது வந்து அந்த பிரபாஸ்பரமான நிலை, அந்த தூய்மையான நிலை. அப்போ இந்த பிஞ்சு குழந்தைக்கு சத்தமும் வர்ணமும் கொடுக்கப்படுகிறது இந்த சமுதாயம் மூலியமாக. அதாவது கண்ணும் காதும் இணைகிறது. கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தமும். குழந்தை நான் உனது அம்மா என்கிறார். கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்கிறது சத்தம். அந்த இரண்டும் ஒன்றாக இணைந்தது தான் அம்மா. அம்மா என்ற எண்ணம் அங்கேதான் உருவானது. மனம் இப்படிதான் உருவானது. அப்போ கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு சத்தம். அப்போ கண்களுக்கு எந்நேரம் வர்ணம் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது, காதுக்கு எந்நேரமும் சத்தம் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது. மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான அந்த தன்மைகள் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த ஸ்பார்க் என்பது வந்து ஒரு அதிர்வு. கண்ணும் வர்ணமும் இணைந்த போது ஒரு அதிர்வு, காதும் சத்தமும் இணைந்த போது ஒரு அதிர்வு, மூக்கும் வாசனை மற்றும் துர்நாமும் துர்நாற்றமும் இணைந்த போது ஒரு அதிர்வு, நாக்கும் சுவையும் இணைந்த போது ஒரு அதிர்வு, உடம்பும் குளிரும் இஷ்டம் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள் இணையும் போது ஒரு அதிர்வு. இந்த உற்பத்தி நிலையங்கள் எந்நேரமும் இந்த அதிர்வைத்தான் சந்தித்து கொண்டிருக்கிறது.
இந்த அதிர்வு என்பது வந்து அப்போ எந்நேரமும் வேகமாக சுழலத் தொடங்குகிறது. அதாவது கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் கண்ணும் இணைந்த போது ஒரு அதிர்வு பிறக்கிறது. அந்த அதிர்வு என்பது வந்து வேகமாக சுழலுகிறது. அப்போ இது சுழல்வதன் காரணமாக இப்போ இன்றைக்கு தெரிந்தவர் நாளைக்கு பார்த்தாலும் நாளைக்கு பார்ப்பவர் அதுவும் இருக்கிறது என்று தான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது மாமரம் மாமரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம். அது வந்து வேகமாக சுழல்வதன் காரணமாக அந்த வர்ணமும் கண்ணும் இணைந்தது வேகமாக சுழல்வதன் காரணமாக அது இருக்கிறது இருக்கிறது என்றே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். மாமரம் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், பிடித்து கொள்கிறோம். அப்போ இது எந்நேரமும் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட சுபாவத்தில் அந்த வேகத்தின் காரணமாகத்தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ கண்ணும் வர்ணமும் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த அதிர்வு என்பது வந்து வேகமாக சுழலு கொண்டிருக்கிற இருக்கிறது. இப்போ இதே போல் இந்த உற்பத்தி நிலையங்கள் ஐந்தும் ஒன்றாக இணைந்து இது வேகமாக சுழலுகிறது. இப்போ இந்த வேகமாக சுழல்வதன் காரணமாக மனம் உருவாக்குகிறது. அதாவது வெளியில் கண்களுக்கு தெரிந்த வர்ணத்தை காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை, இது தென்னை மரம் என்று. அப்போ தென்னை மரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம். காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை தென்னை மரம் என்று. அப்போ தென்னை மரம் என்பது வந்து கண்ணும் காதும் இணைந்த சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ மனதில் தான் இது இருக்கிறது. மனதில் இருப்பதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நினைத்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது உண்மை அல்ல, இது சத்தியம் அல்ல, இது பொய், இது கற்பனை, இது ஃபென்டசி, இது மாயை, இது மனதின் மாயை. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட இந்த ஆத்ம துஷ்டியில், இந்த சக்காய துஷ்டியில் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு கற்பனையில் இவர்கள் எல்லாருமே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதுக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது. இப்படித்தான் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அங்கே இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானது. அப்போ இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு உச்சக்கட்டங்களுக்கு மத்தியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயைக்குள்ள, இந்த ஆசை கோபம் மாயைக்குள்ளத்தான் எங்களுடைய பயணம் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பயணத்துக்கு முடிவே கிடையாது. அப்போ பிறப்பு இறப்பு என்பது வந்து நடப்பதற்கு காரணம் இல்லாத ஒன்றை இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு போவதன் காரணமாக அந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் நாங்கள் தாவி தாவி போய் கொண்டிருக்கிறோம். அது உண்மை அல்ல, கற்பனை என்பது தெரியாத தெரியாத பொய்யான வாழ்க்கையை நாங்கள் வாழும் வாழ்கிறோம். பொய்யில் வாழும் மனிதர் அனைவரும் இந்த மாயைக்கு அகப்பட்டு தான் போய் கொண்டிருக்கிறார்.
அப்போ இந்த மாயையில் போய் கொண்டிருப்பவர் என்னாலும் இந்த மாயைக்கு அகப்பட்டு சிக்கி மாட்டிக்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அவருடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பயணத்திலிருந்து விடுதலை அடைய அவருக்கு என்றைக்குமே முடியாது. அவருடைய மானிய மக்கரோ அதிமானிய கொக்குரோ என்பதைப் போல மானி என்கிறது ஈகோவின் காரணமாக அவர் குரங்காகவும், ஈகோ அதிகமாக அதிகமானால் நாயாகவும் அவருடைய பிறப்பு நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு முடிவு கிடையாது. அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். துன்பத்துக்கு காரணம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது, இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டதன் காரணமாக நாங்கள் துன்பத்துக்கு அகப்பட்டு மாட்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாது இது உண்மையா சத்தியமா பொய் என்ன என்ன அப்படின்னு தெரியாத அறியாமையின் காரணமாக, இந்த அறியாமையின் காரணமாக அந்த மனது மனதின் மாயைக்கு அகப்பட்டு எங்களுடைய பயணம் போய் கொண்டிருக்கிறது. இந்த பயணத்துக்கு முடிவு கிடையாது. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை தேடி ஒரு விமர்சனத்தை செய்து மனம் உருவான விதம் பற்றி மனம் உருவான விதம் பற்றி கயாசிசி போதி மூலையில் இந்த படிச்ச சவுபாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்து ஒரு விமர்சனத்தை ஆழ்ந்த ஒரு விமர்சனத்தை செய்து கண்டுபிடித்து இதை பிரத்யட்சம் அடைந்த நிலையில் புத்த சுபாவத்தை அடைந்து பிரத்யட்சம் அடைந்த நிலையில் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போ அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தார்கள். மத்திய ஞானம் என்ற நிலைக்கு வந்தார்கள். மத்திய ஞானம் என்பது வந்து எங்கே இருப்பது கிடையாது, இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் மத்திய ஞானம். இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்குள் வருவதற்கு உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணை.